ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு MK Pancharatnam ஆகிய நான் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பில் சில தகவல்களை நான் கூறுகிறேன். துரோகம் எவ்வாறு நம்மை பாதிக்கும், நம்பிக்கை துரோகம் எவ்வாறு பாதிக்கும், துரோகம் என்றால் என்ன, நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன, எது இறைவனால் மன்னிக்க முடியும், எது இறைவனால் கூட மன்னிக்க முடியாது. இது ஒரு எல்லோரும் உணர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சமாச்சாரம். துரோகம்னா என்னங்க, நம்பிக்கை துரோகம்னா என்னங்க? ஒருவரை முழுமையாக நம்பி நம்மை அழித்து கொண்டும் அர்ப்பணித்து கொண்டும் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்து அந்த உதவி பிரதிபலனை நமக்கு நிச்சயம் அவர்கள் உதவுவார்கள் என்று நம்பி செய்யக்கூடிய செயல்களுக்கு அவர்கள் நம்மை ஏமாற்றி விடுவது, அதாவது கோழி கழுத்தறுப்பது போல கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து விடுவாங்க. இப்படிப்பட்டவர்களா நம்ம கூட இருந்தாங்க, இப்படிப்பட்ட துரோகம் செய்து விட்டார்களே அப்படின்னு நம்ம மன வருத்தம் ஏற்படக்கூடிய இந்த துரோகத்தை செய்பவர்கள் நிச்சயமாக இறக்கும் தருவாயில் அவர்கள் உணர்வார்கள். அதே நேரம் இறைவனாலும் அது மன்னிக்கப்படாது. எந்த தான தர்மங்களை செய்தாலும் எந்த புண்ணியங்களை செய்தாலும் ஒருவர் மனதால் மிக அளவு பாதிக்கப்பட்டு அந்த நம்பிக்கையில் அவர்கள் வாழ்க்கை சீரழியும் பொழுது அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய வேதனை பிரபஞ்சத்தின் சக்தியானது திருப்பி அவர்களை சேரும், அவர்களை மட்டும் சேராது, அதோடைய பாவம் பின் வருபவர்களையும் தொடரும். இதுதான் நம்பிக்கை துரோகம். எந்த துரோகமானாலும் செய்யலாண்டா, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. உன்னை நம்பிதானே செய்தோம், உன்னை முழுமையாக நம்பினோம் அல்லையா அப்படின்னு நம்மளை கேட்கும் பொழுது இப்படி ஒரு காரியத்தை செய்துட்டு இருக்கானே 7 ஊர் போனாலும் இவர்கள் பாழாதான் போவார்கள் என்பது வேதம். ஆக ஒருவர் நம்மை நம்பி செய்யக்கூடிய காரியங்களை நாம் அவர்களுக்கு ஒன்று உதவ வேண்டும், அல்லது நேர்மையான வழியில் பதில் சொல்ல வேண்டும், அல்லது அதோடைய பிரதிபலிப்புக்கு அந்த பாதிப்புகளுக்கு அவர்களை ஆளாகாத அளவுக்கு நாம் அவரை காப்பாற்ற வேண்டும். அப்படி செய்யுமானால் இந்த நம்பிக்கை துரோகத்தினால் ஏற்படும் தீய விளைவுகள் நிச்சயமாக விலகி நிற்கும். துரோகம் என்றால் என்ன? நீங்கள் கொடுங்க, நான் உங்களுக்கு செய்கிறேன், வட்டி தரேங்க, நீங்கள் கொடுங்க, நான் என் வேலைகளை செய்து கொண்டு உங்களுக்கு மாதம் மாதம் தருகிறேன். இது ஊர்ஜிதமற்ற வார்த்தையால் சொல்லக்கூடியது. அழுத்தம் திருத்தமாக ஒரு மனதை கவர்ந்து செய்வது நம்பிக்கை துரோகம். ஒரு வெளித்தன்மையாக ஒரு அவசரத்துக்கு உதவுங்க, இதை வந்துடுறேன், இதை செய்கிறேன், இப்படியாக சின்ன சின்ன விஷயங்களை அவர்களுக்கு துரோகம் செய்வது. கூட இருந்து தொழில் பண்ணுவது நம்பிக்கைக்காக அவர்களிடம் வாங்கி செய்வதில்லை, அவர்கள் கூட இருந்து அவர்களை ஏமாற்றுவது, அதில் நம்பிக்கை கிடையாது. துரோகம் செய்வது. 20 ரூபாய் பொருளை 22 ரூபாய் அது ஏற்றி பில்லு வாங்கி வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான செய்யக்கூடியது துரோகம். இதற்கு மன்னிப்பு இறைவனும் கேட்கிறாங்க, கால சூழ்நிலையினால் நான் இந்த துரோகத்தை செய்கிறேன் என்று. ஆனால் முழுமையாக சத்தியம் செய்வது, இறைவனை சாட்சி வைப்பது, தன்னுடைய பொன் பொருள்களை ஏமாற்றி மற்றவரிடம் காட்டி அவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பது, நம்மை நம்பி ஒப்படைப்பவர்களுக்கு துரோகம் செய்வது. துரோகம் என்பது நான் சொன்னேன், வாய் வார்த்தைகளால் ஊர்ஜிதம் தருவது. ஆனால் இது முழுமையாக செய்வது. நீங்கள் வெற்று பேப்பரில் கையெழுத்து போடுங்கள், கவலைப்படாதீங்க, பாதிப்பு இல்லை என்றது அவர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து விட்டு 10 லட்சத்தை அதில் பூர்த்தி செய்து அவர்களுக்கு நடுத்தெருவில் கொண்டு வருவது. இதெல்லாம் தான் இப்படிப்பட்ட நம்பிக்கை ஏற்படுத்தி அந்த நம்பிக்கைக்காக பலரை சிக்க வைத்து பாதிப்பு தருவது தான் நம்பிக்கை துரோகம். துரோகம் என்பது செய்கிறங்க அப்படின்னு செய்யாமல் போகிறது, வாங்கி தரங்கன்றது வாங்கி தராமல் போகிறது, இப்படி செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் துரோகம். ஆக இறைவனாலும் மன்னிக்க முடியாதது நம்பிக்கை துரோகம், மன்னிக்கக்கூடியது துரோகம், காலத்துக்கு ஏற்ப செய்யக்கூடியது. ஆக இந்த பிரபஞ்சத்தின் சக்திப்படி இரண்டுமே செய்யக்கூடாது. இரண்டுமே மன உளைச்சல்களை கொடுக்கும். ஆக அப்படி செய்ய நேர்ந்தாலும் அதோடைய பிரதிபலன்கள் என்ன என்று பார்த்து அவர்கள் மனநிறைவு இருக்க வேண்டும். அவர்கள் அதையே மனதில் வைத்துக்கொண்டு தான் வாழ்நாளில் இறப்புகளை சந்தித்தாலும் அந்த ஆத்மா அந்த வேதனையோடு நிற்கும், நமக்கு துரோகம், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களே என்று. அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பது நிச்சயமாக உணர வேண்டும். இதற்கெல்லாம் நான் சொல்லக்கூடியதெல்லாம் பிராயச்சித்தங்கள் சொல்லுகிறேன். இந்த துரோகம் செய்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? இறைவனிடத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையாக இந்த துரோகத்தை நான் செய்துவிட்டேன், அதுக்கு உண்டான பிராயச்சித்தத்தை எனக்கு காட்டி அதிலிருந்து எனக்கு மீள வழி கொடு என்று இறைவனிடம் வேண்டி நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. ஆனால் நம்பிக்கை துரோகத்துக்கு இறைவா நான் தெரிந்து கொண்டே இதை செய்துவிட்டேன், நான் என்னிடத்தில் எதுவுமே இல்லை, ஆனால் இருப்பது போல் செய்து அவர்களிடம் அபகரித்து கொண்டு விட்டேன், என்னை மன்னித்து அவர்களுடைய உடைமை பொருட்களை திருப்பித் தருவதற்கான முயற்சிகளையும் வழிகளையும் எனக்கு கொடு, எனக்கு கிடைப்பவற்றை கொடுத்து நான் அவர்களுடைய செயல் பாவச் செயலிலிருந்து நான் விடுபடுகிறேன் என்று வேண்டிக் கொள்ள வேண்டுமே தவிர என்னை அதிலிருந்து மன்னித்து விடு என்றால் நிச்சயமாக மன்னிக்க முடியாது. இல்லாத பொருள் இருப்பதாக சொல்லி ஏமாற்றுவது நம்பிக்கை துரோகம். இருக்கும் பொருளுக்கு வாங்கி கொண்டு இதோ அதோ என்று காலதாமதம் செய்வது துரோகம். ஆக இறைவனிடத்தில் சரணடைந்து நம்மால் முடிந்தவரை அந்த செயல்களை, தவறான செயல்களை செய்யாமல் நம்மை நம்பியவர்களுக்கும் நம்மை நாடியவர்களுக்கும் நம்மைக்கு உதவியவர்களுக்கு நிச்சயமாக நாம் நம் கடமையை சரிவர செய்து அந்த ஆத்மாக்களுக்கு உதவியவர்களுக்கு மனம் குளிர செய்தாலே இறைவன் நம்மிடத்தில் நல்ல ஆசீர்வாதத்தையும் அணுகுமுறையும் செய்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இது இந்த சேனலை பார்ப்பவர்கள் முதல் முறையாக பார்ப்பதாக இருந்தால் இந்த கொடுக்கப்பட்டுள்ள பெல்லை ஆன் பண்ணிவிட்டு கீழே கொடுக்கப்பட்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நிச்சயமாக அதற்கு உண்டானவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி உங்கள் குறைகளை நீக்கி நிறைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றும் கூறும் காளி உபாசகர், அம்பாள் உபாசகர் MK Pancharatnam. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.